Hi.
Hello friends, welcome to Nitheeshs world. இன்றைக்கி நம்ம வந்து என்னம்மா செய்ய போகிறோம் சொல்லு?
மக்கி ரொட்டி.
மக்கி ரொட்டி, வெரி சோள ரொட்டி.
தமிழ்ல என்னன்னு தெரியல. ஆ சரி.
இது வந்து அந்த பாக்கெட்டை காட்டு. இது வந்து சோள மாவு, நம்ம ஊரில் கிடைக்கிறது வேறு. இது வந்து பஞ்சாப்லேருந்து அந்த ஃப்ரெண்டு கொடுத்து விட்ருந்தாங்க. அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அரைச்சி அவங்க கொடுத்து விட்ருக்காங்க. அதை வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்லக்குட்டி வந்தாச்சு. குக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறதுனால அவளுக்கு ஒரு ஆசை. இதை மாவு சலிச்சாச்சு, சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கு. அதில் வந்து நார்ச்சத்து அதிகம், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நல்லா காரமாக பச்சை மிளகா வெங்காயம்லாம் நிறையா போட்டு செய்யணும். செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி வந்து லஞ்ச் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ண போகிறா நம்ம செல்லம். சரி, சாப்பரில் போட்டு வெங்காயத்தை நறுக்கு. இப்போ வந்து அடிக்கடி இந்த மாதிரி அடை ஐட்டம்ஸ், ராகி அடை, கம்படை, அதுக்கப்புறம் சோள அடை, சோள தோசைன்னா நிறைய அதுக்கு ஆயில் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி கையால் தட்டி செய்யலாம். இதில் வந்து முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். நம்ம ராகி அடை மாதிரியே தான் செய்யணும். இதையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வேக லேட்டாகும், பொறுமையாக வேக வைக்கணும். நம்ம ராகி அடை செய்கிற மாதிரியே தான் இதையும் செய்யணும். வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகா அதிலே போட்டுக்குமா. இதில் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிட்டாச்சு. நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சூப்பராக போட்டு டர டர டரன்னு இருக்கிறான். நம்ம கிச்சன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் மாடல் பண்ணியிருக்கு பாருங்க. நான் கிச்சன் டூர் போடுறேன். நல்லா சாப் பண்ணிட்டியா? ம், அவ்வளோதான். போடு, போட்டு நல்லா பேசு. இல்லை கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதான் கிச்சன் வேலைலாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுதா? ஆனால் கற்றுக்கோ, லீவு நாளில் கற்றுக்கிட்டா நல்லது தான். சரியா?
ஓகே.
எங்கே போனாலும் யாருக்கையும் எதிர்பார்க்காம நம்ம மட்டும் டக்குன்னு செஞ்சிடலாம்.
நல்லா அழுத்தி பெச.
ஓகே தான்.
ம் உப்பு போட்டாச்சு. ஆ உப்பு போட்டாச்சு. நல்லா அழுத்தி பெச. ம் தெளித்து தெளித்து நல்லா பெச. அழுத்தி பெச. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தி பெச. இது வந்து தண்ணி நிறையா இழுக்கும். தண்ணி நிறையா ஊற்றி ஊற்றி பெசமா. ம் நல்லா அழுத்தி பெச. அப்போ தான் அது வந்து அடை செய்யும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா புட்டு புட்டு போயிடும், விரிசல் விழும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோ. ம் நல்லா அழுத்தி பெச. நல்லா எப்படி வச்சு பெசமா. ம் ம் அந்த மாதிரி பிசையணும். இன்னும் தண்ணி ஊற்றிக்கோ. ம் பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு வாழை இலையில எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அழகாக சின்னதாக தட்டுமா. அவங்கெல்லாம் வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து கையாலே நல்லா அப்படியே ஒரு மாதிரி தட்டி தட்டி அடை மாதிரி பண்ணிடுவாங்க.
பிரிஞ்சு பிரிஞ்சு
ம் பிரிஞ்சு வருது நல்லா. அதுதான் மாவு பிசையணும். ம் போட்டு அப்படியே கல்லில் போடு. கல் வந்து சூடாக தான் இருக்குது. அப்படியே அதில் வைமா. வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கு தான் அதில் வச்சுட்டுனா சூடாகிடும். எடுத்துகிட்டு தட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இப்போ தானே கற்றுக்கிற, அதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. ஒரு தடவைக்கு நாலு தடவை அப்படி தான் வரும். எடுத்தோடனே எல்லோரும் செப்பாயிட முடியாது, சரியா? ஒரு வேலையை நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கும் போது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். அதனால் கவனமாக செய்யணும். அடுத்த முறை தப்பு நடக்காமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் சின்ன ஆ ஓகே.
ஓகே,
அப்படியே வை பார்ப்போம் அதில். ம் பயப்படக்கூடாது, வை.
பயமா இருக்கு.
மெதுவாக அப்படியே சாய்ச்சி வை. அவ்வளோதான். வை வை கொஞ்ச நேரம் வை. ம் அழகாக வரும் அதுவே. ம் எடுத்து அவ்வளோதான். நல்லா எண்ணெய் தடவணும் நீ, அப்போ தான் வந்து நல்லா வரும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, எண்ணெய் ஊற்றி, ஆமாம் சுற்றி ஊற்றிட்டு மூடி வை.
இதுலையா?
சிம்மில் வை கொஞ்சம் அடுப்பேன். ம் இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிக்கோ. ம் போதும் போதும் போதும். நல்லா பெரிய உருண்டையாக எடுத்துக்கோ. ம் நல்லா அழகாக பண்ணு பார்ப்போம். நம்ம நித்திஷ் டீச்சர்லாம் குளிச்சுட்டு ரெடியாக வர பாருங்க. நித்திஷ் இங்கே அம்மா பாரு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். நம்ம நித்திஷ் டீச்சர்லாம் அழகாக குளிச்சுட்டு தானே ட்ரெஸ் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுக்கிறா. கட்டு சூப்பர். சாமி கும்பிட்டு விபூதி குங்குமம் வச்சுக்கோ என்ன.
சாப்பிட்ணுமாடா? வேற பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் இதாக உடஞ்சிருச்சு. பரவாயில்ல வை, அது அப்படி தான் வரும்.
இது கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு பண்ணலாம்ல?
போட்டுக்கலாம், பைண்டிங்காக இருக்கும்.
போட்டுட்டாங்க.
ம் பொறுமையாக போடு. Very good girl. ம் இங்கே வா, அழகாக வந்துருச்சு.
வாவ்,
அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சா? என்னம்மா அது பேர் நித்யா?
ஆ அட.
அடை. ம் ம் சரி. இது என்னது?
பார்க்கல.
இது திறந்து காமி.
பார்க்கல.
Very good. சுட சுட பொங்கல், தேங்காய் சட்னி, அடை. இல்லை பார்த்து நீ தட்டு.
பார்த்த. நான் நான்
ஆ பாப்பா அக்காட்ட கொடுமா.
இந்த.
வாவ், சமத்து அழகா பட்டு கையால் செய்து பார். என் தங்க குட்டி இல்லை? ஏய் சூப்பர். கை அலம்பிக்கோ, கை அலம்பிக்கோ, சாப்பிட்லாம். சரி போடு, அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி மறுபடியும் மூடி வை. நம்மளுடைய அடை சூப்பராக ரெடி. எப்படி முறு முறுன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. ம் ம் இந்த சாப்பிடுங்க சரியா?
ம் சாப்பாடு. ஆஹா.
ம் நீயே சாப்பிட்டு, நீயே நீயே செஞ்சு நீயே சாப்பிட்டு சூப்பரா.
சூப்பர். இப்போ நித்யா சோலோ பாருங்க.
ஆ கொடு அவளுக்கு. ஆ வாங்கிக்கோ.
சுட சுட பொங்கல்.
ம் தினமுமே ஒரு கர ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். வெயிட் லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து குட் கொலஸ்ட்ரால் தான். கண்ணு த தொடமா அவளுக்கு. அவளுக்கு கண்ணை தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல.
வச்சுக்கோங்க.
ஹீட்டா என்னன்னே தெரியல.
我可以看看。
போட்டோம் விடு, கிளி பறந்து போய் எடுத்தோம். எப்படி இருக்கு அடை?
ஆ.
எப்படி இருக்கு அடை? அடை எப்படி இருக்கு?
அது ரொம்ப
சும்மா செம்மையாக இருக்காம்மா. சரி, ஆஹா ஓஹோ.
ஆஹா.
ம் சூப்பர்மா. இன்னைக்கு அடை செய்ய கற்றுக்கிட்டாச்சு இல்லை?
எஸ்.
எஸ். பொங்கலை மூடி வைம்மா. ம் கூட அவள்கிட்ட.
நோ.
சரி, ஆ பார்த்து பத்திரம். ஆமாம். Thank you for வாட்சிங்.
எனக்கு பாத்து.
Thank you for வாட்சிங்.
ரொம்ப அது.
பாய்.
பாய்.
Bye.